இது வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர். சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுபவர் அனுமன். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ.வே. சாமிநாதன். தொண்டர் சீர் பரவுவர் என்று அழைக்கப்படுபவர். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்க்கலாம், சேக்கிழார். மாதனு பங்கி என்று அழைக்கப்படுபவர். இதில் மாதனு பங்கினா திருவள்ளுவராக தான் இருக்கும். உச்சி மேற்கொள் புலவர் என்று அழைக்கப்படுபவர் நச்சினாக்கினியார். புலநலக்கற்று அந்தணாளன் என்று குறிப்பிடப்படுபவர் யாருன்னா கபிலர். வேதம் தமிழ் செய்த மாறன் என போற்றப்படுபவர் நம்மாழ்வார். நாச்சியார் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் ஆண்டாள். விஷ்ணு சித்தர் என்று இயற்பெயரை கொண்டவர் பெரியாழ்வார். அண்ணாமலை கவிராஜன் என்று சிறப்பிக்கப்படுபவர் அண்ணாமலை ரெட்டியார். கவிராட்சசன் ஒட்டக்கூத்தர். ஆளுடைய பிள்ளை என போற்றப்படுபவர் திருஞான சம்பந்தர். இறைவனின் பிள்ளை என்று அழைக்கப்படுபவர் திருஞான சம்பந்தர். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். நரைமுடித்து சொல்லால் முறை செய்த அரசன் கரிகார் சோழன். காலா காந்தி என்று அழைக்கப்பட்டவர் காமராஜர். செல்லிதாசன் என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். சூட்டிக் கொடுத்த சுடர்க்கொடி என்று போற்றப்படுபவர் ஆண்டாள். கீழ்கண்ட சிறப்பு பெயர்களில் திருவள்ளுவரை பற்றி குறிக்காதது. இதில் வந்து என்னென்னா கவிராட்சசன். வரலாற்று புதின தந்தை என்று அழைக்கப்படுபவர் கல்கி. கவி யோகி என்று பாராட்டப்படுபவர் சுத்தானந்த பாரதியார். சென்னா போதார் என்று சிறைக்கப்படும் சான்றோர் திருவள்ளுவர். திராவிட சிசு ஆதிசங்கரர் என்று யார் சங்கரர் யாரை போற்ற பாடியுள்ளார்? திருஞான சம்பந்தர். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் மாபோ சி சிவஞானம். உரைநடை வேந்தர் என்று போராட்டப்படுபவர் ஆறுமுக நாவலர். ஒன்றே குலம் இது வந்து அப்படி சொன்னாலே திருமூலர். இக்கால ஔவையார் என்று திருவிக அவர்களால் பாராட்ட பெற்றவர் அசலாம்பிகை அம்மையார். நான்காம் தமிழ் சங்கத்து நக்கீரர் என்று போற்றப்படுபவர் அரசன் சண்முகனார். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பிள்ளை பெருமாள் இது உரையாசிரிய சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் மு. கோபாலகிருஷ்ணசாரி. கரிசல் இயக்கத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் சி. கி. ராஜநாராயணன். கற்பனை களஞ்சியம் என்று போற்றப்படுபவர் சிவபிரகாச சுவாமிகள். நாட்டுப்புற இயலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஜேக்கப் கரீம். சிறந்த படிம கவிஞர் என பாராட்டப்படுபவர் பிரமிள். கற்பனை களஞ்சியம் என்று போற்றப்படுபவர் சிவபிரகாச சுவாமிகள். கிறிஸ்தவ கம்பர்னாலே எச். ஏ. கிருஷ்ணபிள்ளை. பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் உடுமலை நாராயண கவி.